9 தலைகளை வெட்டி விட்டு 10வது தலையையும் அர்ப்பணிக்க முயன்ற போதுதான் சிவபெருமாள் அவர் முன்னாடி தோன்றி அவருக்கு ஆத்ம லிங்கத்தை வரமா கொடுத்து இப்படி சொல்றாரு. இது கைலாயத்துல இருந்து என்னோட ஸ்வரூபத்துல இருக்க பவித்திரமான லிங்கம். இந்த லிங்கம் எங்க வைக்கப்படுகிறதோ அங்க செல்வம் ஞானம் இருக்கும், வறுமை இருக்காது. இது இருக்கிறவங்க இடத்துல எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது. இது எங்க வைக்கப்படுதோ அதே இடத்துலதான் இருக்கும். அதை நகர்த்துறது ரொம்ப சாத்தியமான விஷயமே கிடையாது. இத மூவரான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரால கூட நகர்த்த முடியாது. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட ராவணன் ஆத்மலிங்கத்தை தன்னோட லங்கைக்கு எடுத்துட்டு சந்தோஷமா போனாரு. கோகர்ணா சமுத்திரத்துக்கிட்ட அது சாயந்தர வேலை ஆச்சு. சாயங்காலத்துல சந்தியாவதனம் செய்ய வேண்டி இருந்தது. சிவலிங்கம் தன்னோட கையில இருந்ததுனால சந்தியாவதனம் செய்ய முடியாம இருந்தது ராவணனுக்கு. லிங்கம் எந்த இடத்துல வைக்கப்படுதோ அங்கிருந்து நகர்த்த முடியாதுன்னு சிவபெருமான் சொன்னது ராவணனுக்கு ஞாபகம் வந்தது. அதனால அங்க மாய பிராமண ரூபத்துல வந்த பிள்ளையார் கிட்ட பாதுகாக்க சொன்னாரு. அந்த சமயம் தேவர்கள் விநாயகர் கிட்ட வேண்டி இருந்தாங்க, இந்த ஆத்மலிங்கம் ராவணனோட கைக்கு கிடைச்சதுன்னா பிரபஞ்சமே அழிஞ்சு போயிடும், நீங்க தான் காப்பாத்தணும்னுட்டு பிள்ளையார வேண்டிக்கிட்டாங்க. அப்ப பிள்ளையார் அங்க மாய பிராமண சிறுவன் ரூபத்துல வராரு. அவரை பார்த்ததும் இவன் சாதாரண சிறுவன்னுட்டு நினைக்கிறாரு ராவணன். ராவணன் மாய ரூபத்துல இருந்த விநாயகர் கிட்ட இந்த லிங்கத்தை நீ பாதுகாத்துக்கிட்டு நான் வந்துடுறேன்னுட்டு சொன்னாரு. அதுக்கு விநாயகர், சரி நான் இத பாதுகாக்கிறேன், ஆனா இதோட பாரத்தை என்னால தாங்க முடியலன்னா 3 தடவை ராவணன்னுட்டு நான் உன்னை கூப்பிடுவேன், ஒருவேளை நீ வரலன்னா இந்த லிங்கத்தை நான் கீழே வச்சிருவேன்னுட்டு சொல்றாரு.